Hi friends, welcome to Padma's kitchen. இது ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆங்கரில் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன், கொஞ்சம் லைட் வெயிட்டான சாரீஸ்லாம் வந்து ஹேங்கிங் பண்ணி மாட்டி விட்டுடலாம், கொஞ்சம் வெயிட்டாக ஹெவி வெயிட்டாக இருக்கிற சில்க் சாரீஸ்லாம் வந்து அதுவும் மீஷோவில் கொஞ்சம் ஆர்டர் போட்டு வச்சுருந்தேன் பேகு. அந்த பேக்கில் போட்டு வச்சிட்டோம்னா அது எப்பயாவது ஃபங்க்ஷன்னா தான் அந்த ஹெவி வெயிட் சாரீலாம் எடுப்போம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கிறதுலாம் கொஞ்சம் சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷனுக்கு டக் டக்குன்னு எடுத்து அப்படியே வியர் பண்ணிப்போம். அந்த கணக்கு பண்ணி இந்த ஹேங்கிங் வந்து ஒரு 3 செட்டாக போட்டு விட்டேன். போட்டு விட்டுட்டு சரி கொஞ்சம் அவருக்கு ஹஸ்பண்டுக்கு ஷர்ட்டு கொஞ்சம் மாட்டிட்டு கொஞ்சம் எனக்கு மீந்ததை எடுத்து வச்சு சாரீ போட்டுட்டு இருந்தேன். உடனே ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, சாரீ அப்படியே சும்மா வீடியோ எடுத்து போடேன் அப்படின்னு சொல்லி சும்மா விளையாட்டாக சொன்னாங்க. சரி ஓகே, சரி எடுத்து ஹேங்கிங் பண்ணிகிட்டே இருந்தேன். நீ சண்டேன்றதுனால இந்த வேலையை முடிச்சிடலான்னு சரி கையோட இதையும் காமிச்சிடலாம் கொஞ்சோண்டுன்னு. வெறும் ஷோ ஆஃப்ஸ்லாம் கிடையாது, எதுவும் சொல்லிடாதீங்க. சும்மா என்கிட்ட இருக்கிற ஒரு மெமரபிள் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து தம்பி கல்யாணத்துக்கு, தம்பினா சித்தி பையன், போன வருஷம்தான் ஆச்சு. இப்போ அவனுக்கு குழந்த பிறந்திருக்கு. அவன் தான் எடுத்து கொடுத்தான் இந்த சாரீ, மருதாணி க்ரீன். நல்லா நான் போகவே இல்லை, காஞ்சிபுரத்தில் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களே செலக்ட் பண்ணி, அம்மாலாம் போயிருந்தாங்க, அவங்களே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு வச்ச சாரீ வந்து சும்மா தீபாவளிக்கு எடுத்தது, அந்த கிளி பச்சை கலர். இது வந்து மெமரபிள் தான். இது பாருங்கள், அயன் பண்ணி இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. இது அப்படியே தனியாக வைக்கலான்னு நூலை எப்படியா எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பாப்பாவோட மஞ்சள் நீருக்கு வந்த சாரீ. அம்மா வீட்டிலேருந்து தம்பி எடுத்துகிட்டு வந்தான். அம்மான் சாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க எடுத்துகிட்டு வந்தது. இது வந்து 7500 ரூவா, 8000 ரூவான்னு நினைக்கிறேன், 8500 ரூவான்னு நினைக்கிறேன். 8500 ரூவா, 10,000 ரூவா ரேட்டு. டிஸ்கவுண்ட் போக இது கேவி டெக்ஸில் எடுத்தோம், கடலூரில். கடலூர் கேவி டெக்ஸ். நல்லா பிங்க்கு, ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும் செம்மையாக. இது சாரி மாம்பழ கலர் பார்டர் வரும். இது வந்து ஒரு கிஃப்டடாக வந்த சாரீ தான். இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்ப கிஃப்டாக வச்சு கொடுத்தாங்க. இது நல்லாயிருக்கும். இந்த சாரீ வந்து சிம்பிளாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் கட்டினா செம்மையாக இருக்கும். ஃபுல்லாக இப்போத்தி வந்த ட்ரெண்டிங் மாதிரி காப்பர் சரி, நல்லா டார்க் க்ரீன் பார்டர், செம்மையாக இருக்கும். இது கட்டினாலே சிம்பிள் சாரீ மாதிரியே இருக்காது. இது வந்து ஒரு நவராத்திரி எப்போ எடுத்தது. இதெல்லாம் ஒரு இப்போ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 15 வருஷம் இருக்கும். நவராத்திரி அப்போ இங்கே நாங்கள் இது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஜிஆர்டி வந்து நீங்கள் வேலூரா வேலூரான்னு. இல்லை, நாங்கள் விழுப்புரம். இது விழுப்புரம் கன்னிகா பரமேஸ்வரியில் எடுத்தது. இது நிறைய மோஸ்ட் ஆஃப் the sari வந்து எனக்கு கன்னிகாவில் தான் இருக்கும். இது வந்து மெமரபிளான சாரீ ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய நிச்சயதார்த்த புடவை, 20 இயர்ஸ் பேக்கு அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். கோபுர டிசைனாக சிம்பிளாக இருக்கும், ஆனால் கட்டினா அவ்வளோ எலகண்ட்டாக சூப்பராக இருக்கும். அந்த பார்டர் கலருக்கு ப்ளவுஸ் போட்டு கட்டினா. இது வந்து இப்போ வரலட்சுமி பூஜைக்கு பார்த்துருப்பீங்க. இது அம்மனுக்காக எடுத்த சாரீ. இந்த இது சிம்பிளாக இருக்கும், பார்டர்லெஸ் சாரீ தான், ஆனால் சூப்பராக இருக்கும். நல்லா கட்டினா ஒரு மாதிரி நல்ல ஒரு என்ன கலர் இது, லாவெண்டர் கலர், சூப்பராக இருக்கும், நேவி ப்ளூ. இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்னு என்னமோ சொன்னாங்க அந்த சாரீ பேர். இது வந்து இப்போ ஒரு அடுத்த வாரம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. எங்கள் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் மேனேஜரோட இது. அவங்க வந்து பத்திரிக்கை வச்சு கொடுக்கும்போது இந்த சாரியும் ஹஸ்பண்டுக்கு ட்ரெஸ்ஸு எனக்கும் ட்ரெஸ் வச்சு அந்த அக்கா கொடுத்துட்டு போனாங்க. சூப்பராக நானுமே அவங்களுக்கு வரலட்சுமி பூஜைக்கு தாம்பூலம் எடுத்து வச்சுருந்து கொடுத்தேன். அவங்களும் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. நானும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன் அவங்கக்கிட்ட. இந்த சாரீ அவங்க வச்சு கொடுத்துட்டு போனது இன்னும் தைக்கலை. இப்போ தான் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னே தான் கொடுத்துட்டு போனாங்க. ப்ளவுஸ் தைக்கணும், அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு சென்டிமெண்ட்டான சாரீ. இதுதான் என்னுடைய கல்யாண சாரீ. இது எப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். 20 இயர்ஸ் ஆகுது. அவ்வளோ பத்திரமா படுத்தி வச்சுருக்கேன். ஒன்று கூட ஒரு ரவ்வை கூட இதுவாகிருக்காது. நம்ம மெயின்டைன் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இது ஒரு தடவை நானேவே வீட்டில் அப்போ வந்து நான் யூடியூப்லாம் இல்லை, நானே யூடியூப்பை பார்த்து நானேவே பெரிய அறிவாளி மாதிரி ட்ரை க்ளீனிங்லாம் நானே பண்ணேன். ஆனால் அதில் ஒரு நல்லா தான் பண்ணேன். ஒரு மிஸ்டேக் என்னென்னா கஞ்சி நானேவே போட்டேன் வீட்டில் பார்த்து. அந்த சுங்கெல்லாம் பாருங்கள் அப்படியே சுருங்கிடுச்சு. அதை நான் அப்பயே எடுத்து விட்ருக்கணும். அந்த கஞ்சியை மட்டும் அலசிந்துருக்கணும். அதை பண்ணாமல் விட்டு வெயிலில் லைட்டாக காய வச்சு அப்படியே அயன் பண்ணி வச்சதில் அந்த சுங்கு மட்டும் அப்படியே லைட்டாக சுருங்கின மாதிரி ஆயிடுச்சு. அது மறுபடியும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே பயந்துட்டு வச்சுட்டு நல்லா தான் இருக்குது. கலர்லாம் ஒன்றும் போகலை, நல்லா தான் இருக்குது. இது என் ஹஸ்பண்டோட அத்தை பையன், அவனும் தம்பியாக தான் வேணும். அவன் கல்யாணத்தப்ப பாண்டியில் ராம் சில்க்ஸில் எடுத்து கொடுத்தான் இந்த சாரீ. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் பட்டு புடவையும் லைட்டாக இந்த கலர் தான் இருக்கும்டான்னு சொன்னேன். இல்லை இது நல்லா இருக்கும்க்கா உனக்குன்னு சொல்லி அவனை எடுத்து கொடுத்துட்டான். இல்லை மெரூன் பார்டர் தானே வச்சுக்கோன்ட்டார் ஹஸ்பண்டும். வேறு மாதிரி தானே இருக்குது, கொஞ்சம் பார்டர் வேறு. இது பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்த சாரீ, வைப்பாங்கள்ல தட்டு வரிசையில், அதில் வந்த சாரீ. இது ஒரு தடவை தான் விளக்கு பூஜை கட்டிட்டு போனோம் போன வருஷம். அலசி போட்டோன்னே அந்த முந்தி வந்து ராயல் ப்ளூ ஃபுல்லாக சாயம் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சுட்டேன். தெரியாமல் அலசிட்டேன். அது அப்படியே சாயம் ஃபுல்லாக போயிடுச்சு. உள்ளே இருக்கிற கலர்லாம் நல்லாயிருக்கு, பிங்க்கு. இந்த ப்ளூ மட்டும் அப்படி ஆயிடுச்சு. இதுவும் நல்லா சென்டிமெண்டலான சாரீ தான். இது பாப்பாவுக்கு வந்து தண்ணி ஊற்றுறப்ப, அது பிங்க் வந்து மஞ்சள் நீருக்கு எடுத்துகிட்டு வந்தது அம்மா வீட்டில். இது தண்ணி ஊற்றுறப்ப அதுவும் அப்பயும் ஒரு சாரீ வைப்பாங்கள்ல மொத மொத அம்மான் சாரின்னு சொல்லிட்டு, இது தம்பி எடுத்துகிட்டு வந்தது தான். இது கன்னிகா பரமேஸ்வரி விழுப்புரத்தில் தான் எடுத்தோம். 5000 நினைக்கிறேன் இந்த சாரீ. ஆமாம், அது 8000க்கு மேலே வந்தது. இது 5000. இது சாரீ ப்ளவுஸும் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க், ஆனால் ஹெவியாக இருக்கும் அந்த சாரீ. பாப்பாவுக்கு வந்த அந்த தண்ணி ஊற்றின சாரீ. இது வந்து சிம்பிள் ஒரு, இதுவும் கன்னிகா பரமேஸ்வரி சாதாரண ஏதோ ஒரு தீபாவளியோ ஏதோ இப்போ எடுத்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு 500 550 தான். சிம்பிளாக இருக்கும். சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கெலாம் காட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். இது இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ப்ளவுஸ் இப்போ வந்து எனக்கு மேட்சிங்காக சின்னதாக ஆகிடுச்சு. அப்போ தச்ச ப்ளவுஸ். இது வந்து 15 இயர்ஸ் பேக் ஃப்ரெண்ட்ஸ். இது பாப்பா வந்து குழந்தை அப்போ வந்து இது வந்த புதுசில் ரா சில்க்ஸ், இதுவும் கன்னிகா பரமேஸ்வரியில் எடுத்த புடவை தான். ரா சில்க்ஸ்ன்னு சொல்லி கொடுத்தாரு அந்த சேல்ஸ்மேனு. சூப்பராக இருந்தது இந்த கலர். நான் எடுத்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆஷ் கலரு வித்து குங்கும கலர் சூப்பராக இருக்கும். கட்டினாலும் நல்லா எலகண்ட்டாக. 700 தான் சொன்னால் நம்பவே மாட்டேங்க அந்த சாரீ. 700. இது வந்து 600 தான். இதுவுமே ஒரு நவராத்திரி அப்போ இப்போ எங்கள் எப்பயுமே கன்னிகாவில் வந்து பட்டு சாரீங்கெல்லாம் ஆஃபர் போடுவாங்க.
இது அப்பாவோட காசு, இது அப்பா கொடுத்து எடுத்துக்க சொன்னார். அப்போ இந்த கலர் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, இந்த வேறு பீஸுமே இல்லை என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த கலரில் எல்லாமே ஓடிடுச்சுன்னு இது ஒன்று தான் இருந்தது. இதிலே ரெண்டு கலர் இருந்தது. சரி, இது ஓகே, எனக்கு நல்லா தான் இருந்து எடுத்துன்னு வந்தேன். ஆனால் கட்டினோடனே எல்லாருமே சூப்பராக இருக்குது, சூப்பராக ஏதோ ஒரு நிறைய பார்த்து எடுத்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து கலர்ஸில் எடுத்தது, விழுப்புரம் கலர்ஸு. கலர்ஸ் வந்த பிறகு நாங்கள் இப்போ கொஞ்சம் அதிகமாக இங்கே போக ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பாப்பா செலக்ட் பண்ணா ஒரு தடவை எதுக்கோ பர்த்டேக்கு போயிருந்தப்போ நல்லா இருக்குமா, இதுவும் ஒரு 550 தான். இந்த சாரீ கன்னிகால எடுத்தது தான். இது ஒரு வெட்டிங் ஆனிவர்சரிக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வருஷம் வந்து போய் எடுத்தோம் ஹஸ்பண்டும் நானும். எனக்கு ரொம்ப நாளாக இந்த மாதிரி மிளகாப்பழ ரெட் கலரில் சாரீ கட்டணும்னு ஆசை. ரெண்டு கலர் செலக்ட் பண்ணி வச்சுட்டு ரொம்ப நேரம் குழப்பி குழப்பி ப்ரௌன் ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். சரி, எனக்கு இப்போதைக்கு ரெட் எடுத்துப்போம் அப்படின்ட்டு இது மாம்பழ கலர் தான், இதுலேயும் பார்டர் வரும். முந்தி பல்லு வந்து அப்படியே சேம் அப்படியே அதுலேயே வந்துடும். பார்டர் மட்டும் மாம்பழ கலரில் வரும். ப்ளவுஸும் அப்படியே சேமாக அப்படியே வந்துடும். இதுக்கு ப்ளவுஸ் இதுக்கெலாம் வந்து வேறு மாதிரி இப்போ ஆரி ஒர்க் பண்ணி தைக்கலான்னு வச்சுருக்கேன். நிறைய புடவைக்கு ப்ளவுஸ் இனிமேல் எடுத்து இப்போத்திய ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி தைக்கணும், நல்லா அப்படியே வச்சுருக்கேன். இந்த சாரீ ஒரு மெமரபிள் தான், இது சூப்பராக இருக்கும். இதுவும் கன்னிகா பரமேஸ்வரியில் எடுத்த சாரீ தான். இது 3500 தம்பி கல்யாணத்தப்போ எடுத்தது, 2012. இப்போ பார்த்துங்க 12 இயர்ஸுக்கு மேலே ஆகுது. எவ்வளோ பத்திரமா அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். இது எங்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, எங்கள் அம்மா, எங்கள் ரிலேஷன் எல்லாமே, சாரீலாம் அவ்வளோ சூப்பராக வச்சுருப்பேன். எத்தனை வருஷமானாலும் வீணாகாது, அப்படியே கட்டுவேன். அப்படியே எடுத்து வந்து அலசி காய வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. அப்படியே வச்சுருப்பேன். அந்த சாரீ ரொம்ப சூப்பராக இருக்கும். டபுள் பார்டர் அது 3500, அது நல்லாயிருக்கும் சில்க் சாரீ அது. இது வந்து சாதா தான். இது கலர்ஸில் எடுத்தது, போன வருஷம் தீபாவளிக்கு எடுத்தது. இது ஒரு 600 என்னவோ தான். இது சில்வர் ஜரி போட்டது. ஆனால் சிம்பிளாக இருக்கும், கட்டினா எலகெண்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.